இன்னைக்கு அந்த புதுசா வேலைக்கு சேர்ந்த பொண்ணு வாரேன்னு இருக்கு. நல்ல பொழுது போயிரும். அடக்கடவுளே, இவ எதுக்கு வாரா?
ஏங்க ஏங்க,
என்ன கீதா, இந்நேரம் வந்திருக்க?
இன்னைக்கு ஒருத்தரும் கதை பேசுறதுக்கு இல்லை, எல்லாம் வீட்டில் கிடக்காளுவோ. நீங்க பாவம் கடையில் ஒத்தையில இருப்பீங்களா, அதான் உதவி பண்ண வந்தேன்.
வேண்டாம் கீதா, நானே பாத்துக்கிறேன். நீ எப்பவும் போல போய் கதை அடி.
சார் கதை அடிக்க ஆள் இல்லைங்க, அப்புறம் லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
சும்மா தனியானாலும் போய் ரோட்ல உட்காந்து பேசு கீதா.
யோ மண்டக்கட்டு, என்ன ஓவரா பேசுறீரு?
வீட்டுல போய் படுமா, போய் நல்லா ஓய்வெடு. மூஞ்சிலாம் பாரு, ஒரு மாதிரி சொறி சொறியா வங்கு வந்துட்டு. நல்லா தூங்குனீன்னா எல்லாம் சரியாயிரும்.
ஓ my God, என் மூஞ்சில வங்கு சொறி வந்துருச்சா?
ஆமாட்டி, போய் நல்லா தூங்கு.
இப்பவே போறேன். மூஞ்சிக்கு நல்லா நல்ல கிரீம் எல்லாம் போடுதேன், என் மூஞ்சி சரி பண்றேன்.
எப்பா ஒரு வழியா போயிட்டா. புது பொம்பளையால் வேலைக்கு வரும்போது இவ வந்து நின்னுக்கிட்டு என்னத்துக்கு தேவையில்லாம. அந்த பிள்ளை பேர் என்ன சொன்னா, பிரியாவோ சொரியாவோ சொன்னா. ஐயா, அது பேரு கேட்க மறந்துட்டேன்னா அது ஊர் ஏதோ பைத்தியக்காரப்பட்டின்னு சொல்லிச்சு.
மண்டக்கட்டு மனிதன் உட்கார்ந்துருக்காரு.
ஆ பிரியா, வா வா.
இன்னும் நேற்றுக்கு பேர் பிரியான்னு சொன்னோமோ, நேற்று எனக்கு ஒரு பேர் மாற்றுவேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன் உண்மையான பேர் பாண்டியம்மா, நான் அதை யார்ட்டையும் வெளியே சொல்ல மாட்டேன். இன்னைக்கு ஏதாட்டும் ஒரு பொய் பேரை சொல்லி அதுதான் என் பேருன்னு சாதிச்சிடணும்.
ஆ பிரியா வாமா.
பிரியாவா? என் பேரு பிரியா இல்ல ஜோதிகா.
நேத்து சொன்னலாமா உன் பேரு பிரியான்னு?
அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னோட பேரை நீங்க கேட்கவே இல்லை. நீங்க என் ஊர் பேர் மட்டும் தான் கேட்டீங்க. அப்படி மட்டும் இல்லாம நான் வந்து பிரியா சூரியான்னு அசிங்கமான பேர் வைக்க மாட்டேன்.
ஏம்மா பிரியாங்கிற பேருக்கு என்னம்மா குறைச்சலு?
பிரியா, பிரியாதவ, பிரிஞ்சவ இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என் பேரு ஜோதிகா.
உண்மையிலே உன் பேர் ஜோதிகாவா? நடிகை பேர்லா?
ஆமா, எங்க அம்மாக்கு ஜோதிகா ரொம்ப பிடிக்கும்னால எனக்கு ஜோதிகான்னு பேர் வச்சுட்டாவ.
உன் வயசு என்னம்மா?
இருபத்தி ஒன்பது நடந்துகிட்டு இருக்கு.
ஏம்மா ஜோதிகா சினிமா ஃபீல்டுக்கு வந்து இருபத்தொன்பது வருஷம் கூட இருக்காதம்மா. அப்புறம் எப்படிம்மா உங்க அம்மா உனக்கு ஜோதிகான்னு பேர் வச்சிருப்பாவ?
ஜோதிகான்னு அவங்க மட்டும்தான் பேர் வைக்கணுமோ? ஆ, இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க. நான் இந்த கடைக்கு வேலைக்கே வரல. என் பேரு ஜோதிகான்னு ஒத்துக்கிடுங்க, இல்லைன்னா நான் இப்பவுமே வேலையை விட்டு நின்னுக்கிறேன். சம்பளத்தை கொடுங்க.
வேலையே பார்க்கலையம்மா, இன்னைக்கு தானம்மா முதல் நாள், அதுக்குள்ள சம்பளமா?
ஜோதிகான்னு ஒத்துக்கிடுங்க.
சரிம்மா சரிம்மா, உன் பேர் ஜோதிகாதாம்மா. சரிம்மா, கடைக்குள்ள போகுமா?
ஆ சரி, கடைக்கு உள்ள போவோம்.
கடைக்கு உள்ள நல்ல ஏசிலாம் போட்டிருக்கோம், வா உள்ள கூட்டு போறேன்.
மண்டைக்கட்டு சார் நல்ல ஆள் மாதிரி தான் தெரியுதாரு. இந்த கடையிலேயே நல்லா வேலைக்கு நின்று இந்த கடையை கூட நம்ம பேர்ல எழுதி வைக்க வச்சிடணும்.
இதுதான் கடைக்கு உள்ள, நல்லா இருக்கா?
ஆ நல்லா அருமையா இருக்கு ஐயா. பூ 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 வாங்குங்க பூ.
பூவா? பேக்கரியில எதுக்குமா பூ பூன்னு விற்குத?
ஐயா பழக்கம் தோசைங்க ஐயா, பழக்க தோசத்துல வந்துட்டு.
சரிம்மா, நான் சில நேரம் இதட்டு வெளியே கடையில் ஜாமான் கிமா வாங்க போயிருவேன். கரெக்டாக எல்லாம் வித்துறணும். எது எது எவ்வளவு ரூபான்னு நான் சொல்லி கொடுத்துட்டு போவேன், சரியா?
சார் அதெல்லாம் நான் கற்றுக்கிடுவேன், நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதுங்க. எனக்கு வந்து சம்பளம் போக மூணு வேளை சாப்பாடு போடணும்.
மூணு வேளை சாப்பாடா? நாங்களே இந்த பேக்கரியில மிஞ்சுற பண்ணையும் ரஸ்கையும் தின்னுட்டு கிடக்கோம். வீட்டுல சோறு பொங்குறதே கிடையாது.
சரி சார், எனக்கு காலையில் ஒரு தேங்காய் பண்ணு, மத்தியானம் ஒரு க்ரீம் பண்ணு, நைட்டுக்கு ஒரு ரஸ்க் பாக்கெட்டுன்னு கொடுத்தீங்கன்னா போதும்.
இவ பயங்கரமான ஆளா இருக்காள. அப்படி கொடுத்தாலே ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேல கொடுக்கணுமே. ஆ சரிம்மா, நாங்களே ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு மீதி உள்ள ரஸ்க்கு பண்ணதான் திம்போம். அதுதான் உனக்கும் தருவோம்னு சொல்லிட்டேன்.
இல்லை சார், எனக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும். இல்லைன்னா சொல்லுங்க, நான் இன்னைக்கு வேலையை விட்டு நின்றுக்கிட்டு என் சம்பளத்தை கொடுங்க.
ஏம்மா இன்னைக்கு தானம்மா சேருத, ஆனா உன்னா நின்னுக்கிட்டுதேன் நின்னுக்கிட்டுதேன் சம்பளங்க.
ஒவ்வொரு கடையிலையும் இப்படி தான் சண்டை இழுப்பேன், அது பழக்க தோசத்தில் வருது.
ஏம்மா ஜோதிகா, ஏம்மா ஜோதிகா ஒன்னே தான்.
ஜோதிகாவா? என் பேரு நயன்தாராலா.
ஏம்மா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உன் பேர் ஜோதிகா ஜோதிகான்னு சண்டை போட்ட.
சார் உங்களுக்கு பைத்தியம் எதுவும் முத்திட்டா? எனக்கு ஜோதிகாங்கிற பேரே கிடையாது, என் பேரு நயன்தாரா தான்.
எம்மாடி நீ என்ன பேர்னாலும் வச்சுக்க, நான் உன்னைய மஞ்சள் ட்ரெஸ்னே கூப்பிடுதேன். ஆளை விடு, இன்னைக்கு வியாபாரத்தை பாரு. இது சரியான பைத்தியமா இருக்கும் போலயே, மாத்தி மாத்தி பேர் வச்சுட்டு கிடக்கு. சை.
ஜோதிகண்ணன் சொன்னமோ மறந்து போயிட்டு அதுக்குள்ள நல்ல விதவிதமாக கேக் சுட்டு வச்சிருப்பாவ, நல்லா திங்கலாம். இப்போ புதுசாக போனி போனின்னு ஒரு சாக்லேட் கேக் வந்திருக்கலாம், போனி, அது திங்கணும். இல்லை இல்லை, அந்த சாக்லேட் பேருக்கு பேரு போனி கிடையாது, பிராணி. பிராணி கேக் இருக்கா? பிராணி கேக்கு. பிராணி பிராணி செல்லம் எங்க இருக்க? இது என்ன ஓட்டக்கடை, பிராணி கேக்கு இல்லையே. பூ பூ பூ. ஐயா மறுபடியும் பூ பூன்ட்டனே. கேக்கு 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 வாங்க. கேக்கு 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 கேக்கு. என்ன இது சத்தம்? கேக்கு கேக்கு கேக்கு. எம்மாடி, கீதா கடையில உன் மாப்பிள்ளை தானே இருப்பாரு, உள்ள இருந்து பொம்பளை சத்தமா கேக்கு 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 கேக்கு. கடவுளே, இது என்ன ஒரு பொம்பளை கத்துது? எப்ப இது ஏற்கனவே சுடுகாடா இருந்த இடம் தானே. எம்மா கேக்கு வேணுமா? கேக்கு. எம்மா என்னைய கூப்பிடுது, வெறும் கடையில இருந்து பொம்பளை குரல். கேக்கு கேக்கு கேக்கு.
தம்பி என்கிட்ட பேசுப்பா. நீ என்கிட்ட பேசி ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுப்பா. இப்படி இருக்காதப்பா.
நீ ஒரு நம்பிக்கை துரோகி. எனக்கு உன்னிடம் பேசுவதற்கு சுத்தமாக இஷ்டமில்லை. பிள்ளைகளுக்காக தான் உன்னை வீட்டில் வைத்திருக்கிறேன்.
இந்த நாசமா போறவ வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நான் அழுதுகிட்டே தான் இருக்கேன். இவளால தான் எல்லா பிரச்சனையும்.
ஏன் உன் வண்டவாளத்துல தண்டவாளத்தை ஏத்திட்டான்ட்டு நீ அவ்வளவு கரிச்சு கொட்டுறியோ?
அக்கா தம்பிக்கு ஆயிரம் இருக்கும். என்கிட்ட கூப்பிட்டு என்னைய சத்தம் போட்டிருந்தா கூட பரவாயில்ல, உன்கிட்ட வந்து மாட்டி விட்டா பாரு.
இப்பவும் நீ உன் தவறை உணராமல் அவள் மேல் பழி போட்டுக் கொண்டிருக்கிறாய்.
சரிப்பா, நீ அக்காட்ட பேசணும் எப்பவும் போல இருக்கணும். நான் இப்போ என்னதான்ப்பா செய்யணும் சொல்லுப்பா. என் தம்பிக்காக நான் என்னனாலும் செய்வேன்ப்பா.
ஓ அப்படியா? அப்ப அந்த ஒரு கோடியை என்னோட அக்கௌண்ட்டுக்கு மாத்தி விடு. ஏன்னா என்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கின பணம் தானே அது.
இது என்னப்பா நியாயம்? நான் எங்கப்பா உன்கிட்ட ஏமாத்தி வாங்கினேன்? நீ பானுமதிக்கு கொடுத்தா அவ எனக்கு கொடுத்தா.
பானுமதி ஒரு ஏமாற்றுக்கார பண பேய். அவ கூட நீ கூட்டு சேர்ந்து என்னை ஏமாற்றி விட்டாய். என் பணம் எனக்கு வேண்டும்.
நீயும் வேண்டாம் உன் உறவும் வேண்டான்னு இவனை விட்டுட்டு ஒரு கோடியோடி போயிடலாம். அப்படி போனால் ஒரு கோடியோடி முடிஞ்சிரும். ஆனால் தம்பிக்காக, தம்பி தான் முக்கியம். அந்த ஒரு கோடி அவன்கிட்ட கொடுத்தா நமக்கு கண்டிப்பாக பல கோடி கிடைக்கும். என் தம்பி எனக்கு நீ தான்ப்பா முக்கியம். ஒரு கோடிலாம் எனக்கு வேண்டாம்ப்பா. உன் அன்புக்கு ஈடாகுமாப்பா. நான் அந்த பணத்தை நாளைக்கே பேங்க்ல போய் மாற்றி விட்டுறதேன்ப்பா.
நாளைக்கு சனிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை, இன்றே போய் மாற்றிவிடு.
சரிப்பா, நான் இன்னைக்கு அந்த பேங்குக்கு போகிறேன். இவ அம்மா கறி தான் நாங்கள் இருப்பா. நான் உன் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுறதேன்ப்பா. சரியாப்பா?
ஆ சரி.
அப்போ எப்பவும் போல என்கிட்ட பேசுவியாப்பா?
சிறிது நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ போய் உன் வேலையை பார்.
சார், ஏமாற்றி வாங்கின ஒரு கோடி கையை விட்டு போயிட்ட. என்ன செய்ய? சரி, பானுமதிக்கு கிடைக்காம போச்சு. அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கிடணும். இவன்கிட்ட தானே இருக்கு. இனிமே இறக்கப்பட்டு அக்காளுக்கு ஏதாட்டும் செய்வான். ஒழுங்கா படிக்கணும் ரெண்டு பேரும். மாமா உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும்.
ஏமா மாமாட்ட சண்டை போட்டு எங்கிட்ட வந்து கத்திட்டு இருக்க? ஆ, நீ கெட்ட அம்மாவா இருக்காத பேர் மாமானே ஏசுதாரு.
ஆண்டாள், அம்மாவை அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. பெரியவர்கள் பேசும் இடத்தில் நீங்கள் முதலில் இருக்கவே கூடாது. உள்ளே போய் படியுங்கள்.
சரி மாமா.
இதுவோ புத்திக்கு தானே இதுவோ ரெண்டு வரைக்கும் காசெல்லாம் போட்டு கொள்ளுதேன்.
சரவணன், நீங்க பண்றது ரொம்ப தப்பு. பானுக்கா குடுமி மைனிக்கு விருப்பப்பட்டு கொடுத்த ரூபாய நீங்க எப்படி வாங்கலாம்? நீங்க பண்றது ரொம்ப தப்பு. எனக்கு தான் மனசாட்சி குத்துது. நான் கணக்கு வழக்கு பார்த்து மட்டும்தான் சொன்னேன். பணத்தை புடுங்கணும் நான் சொல்லவே இல்லை. அவங்க என்ன தப்பா நினைக்கிறாங்க. நீங்க அவங்க பணத்தை வாங்குறது ரொம்ப ரொம்ப தப்பு.
இல்லை காயு, அந்த பணத்தை நான் எடுக்க மாட்டேன். அது அந்த பானுவுக்குன்னு எப்பொழுது நான் கொடுத்தனோ அப்பொழுதே அந்த பணத்தை நான் மறந்து விட்டேன். அது இனி எனக்கு அது தேவையும் கிடையாது.
அப்போ எதுக்கு அத உங்க அக்கா கிட்ட இருந்து வாங்குறீங்க?
என் அக்கா ஒரு ஊதாரி. பணத்தை அவளுக்கு தேவையான புடவைகள், நகைகள் என்று வாங்கி வாங்கி ஊதாரித்தனமாக நாசம் செய்வாள். அந்த பணத்தை வாங்கி இந்த இரண்டு பிள்ளைகள் பேரிலும் பாதி பாதி போட போகிறேன். அதில் ஒரு பத்து லட்சத்தை எடுத்து நமது ஊரில் இடிந்து விழும் நிலையில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு தானமாக கொடுக்க போகிறேன். போதுமா?
ஓ, சூப்பர் சூப்பர் சரவணன், நீங்க நல்லதான் பண்றீங்க. ஆனா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க.
பிறவா இல்லை, அவள் வருத்தப்பட்டு போகட்டும். அவள் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன். அவளுக்கு தேவையான செலவு எல்லாமே நான் பார்க்கிறேன். அவள் புருஷன் விட்டு வைத்த கடனையும் நான் தான் அடைத்துக் கொண்டு இருக்கிறேன். பிறகு என்ன அவளுக்கு கேடு?
ஓ, அப்படியா? சரி சரி.
என் அக்காவை இப்படியே விட்டுவிட்டால் அவள் புருஷனைப் போல் இவளும் கடனாளியாக வந்து நிற்பாள். அதனால் அந்த பணத்தை அவள் பிள்ளைகள் பேரில் போட்டுவிட வேண்டும். சில விஷயங்களை கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் காயு.
ஆ, நீங்க சொல்றது சரிதான் சரவணன்.